ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. நான் அனுமதித்தே எல்லாமும் நடக்கின்றது. ஆனால் நீ எதிர்பார்க்காத நேரத்தில் எல்லாம் பொடி பொடியாக நொறுங்க போகின்றது. இனி உன் மனம் தெளிவாகும். இழந்ததை மீண்டும் பெறப்போகின்றாய். உனக்கு குறைகள் ஏற்படாமல் நான் பாதுகாப்பேன். உனது வாழ்க்கை வண்ணமயமாக மாறப்போகிறது. உன்னை ஒவ்வொரு நிமிடமும் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஏதோ ஒரு கலவரத்திலேயே உன் மனம் பதை பதைத்து கொண்டிருக்கிறது என்று நீ என்னை தஞ்சமடைந்தாயோ அன்று முதல் இன்று வரை நான் உன்னை பாதுகாப்பாக அரவணைத்து கொண்டு வருகின்றேன். சிலர் உனக்கு பின்னால் உன்னை கேலியாக பேசுவதை கேட்டு அதிகமாக வருந்துகின்றாய். ஒன்றை நன்றாக புரிந்து கொள். அவர்கள் விமர்சனம் செய்ய காரணம் என்னவென்று தெரியுமா? உன் தரத்திற்கு வர முடியாத பொழுது, உன்னிடம் இருப்பது போன்று அவர்களிடம் இல்லாத பொழுது, உன்னை துன்புறுத்தி அது முடியாத போதுதான் அவர்கள் இப்படி செய்கிறார்கள். இன்னும் உன் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கப் போவதையும் பார்க்கத்தான் போகிறார்கள். இன்னும் இன்னும் அதிகமாக கோபமும் படுவார்கள். ஆனால் அவற்றையெல்லாம் நீ கருத்தில் கொண்டால் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. நீதான் என் உலகம். உன்னை முதுகில் குத்துபவர்களைக் கண்டு வேதனை கொள்ளாதே. போர்க்களத்தில் புறமுதுகை காட்டுபவர்கள் வீரமானவர்கள் அல்ல. அவர்களின் இந்த கோழைத்தனம்தான் அவர்களையும் வீழ்த்தும். நான் எப்பொழுதும் என் பிள்ளைகளிடம் எதிர்பார்ப்பது நேர்மையான வழிகள், உண்மையான குணங்கள். யாரையும் ஏமாற்றாமல், யாரையும் வஞ்சிக்காமல் நேர்மையாக இருக்கும் குணம். எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் இரு முகங்களை காட்டாமல் எப்பொழுதும் ஒரே முகமாக இருக்கும் தன்மை. அந்த முகத்தை உன்னிடம் பார்க்கிறேன். உன்னுடைய நேர்மை உன்னை வழிநடத்தி செல்லும். உனக்கான அனைத்தும் விரைவில் உனக்கு கிடைக்கும். என்னுடைய முழுமையான அருளால் உன்னை இன்று ஆசீர்வதித்து இருக்கின்றேன். வாழ்க்கையில் ஜெயிப்பாய் தங்கமே. உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரும். இன்று காலை முதலே உன் மனம் ஒருவித அமைதியையும் ஆனந்தத்தையும் உணர்ந்ததல்லவா? அந்த அமைதியையும் ஆனந்தத்தையும் உன் வாழ்வில் நிரந்தரமாக்குவேன்.
இந்த நன்னாளின் நற்பொழுதில் உனக்கான சத்திய வாக்கினை தருகிறேன். உன் வாழ்வில் நீ நினைத்த அனைத்து முன்னேற்றமும் உனை வந்து சேரும். எதற்காகவும் எப்பொழுதும் இனி நீ கலங்கி நிற்க மாட்டாய். எல்லாம் சரிவர அமையப் போகிறது. உன் வாழ்வில் கூடிய விரைவில் சுப நிகழ்ச்சி நடைபெறும். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.